Hi friends, instant mix வச்சு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச குலாப் ஜாமுன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு உங்கள்கிட்ட என்ன பிராண்ட் இன்ஸ்டன்ட் மிக்ஸ் இருக்கோ அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இது கூடவே காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்தா கொஞ்சம் ரிச்சான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை சப்பாத்தி மாவு மாதிரி பிசையாமல் ஜென்டலாக பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி ஸ்டிக்கியான பதத்துக்கு வந்ததும் இதை மூடி போட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ sugar syrup செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் அரை கிலோ சக்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே அரை லிட்டர் தண்ணி சேர்த்து இது கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததும் ரெண்டு ஏலக்காவை இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ sugar syrup லைட்டாக பிசு பிசுன்னு வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ ஊற வச்சிருக்க மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. ஃபர்ஸ்ட் நல்லா ஸ்டிக்கியாக இருந்தல, இப்போ நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. இப்போ இதை உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. இப்போ சூடாக இருக்கிற ஆயிலில் இந்த உருண்டைகளை சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃபுல் தீயில வச்சிங்கன்னா வெளியே கலர் மாறிடும், உள்ளே வேகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு சைடாக மாற்றி விட்டு பொரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலர் மாதிரி வந்ததும் ஆயிலிருந்து எடுத்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுட்டு அப்புறமா சுகர் சிரப்பில் சேர்த்துக்கோங்க. சுகர் சிரப்பில் உருண்டைகளை சேர்த்துட்டு ரெண்டு மணி நேரம் ஊற விட்டுக்கோங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா நம்மளோட குண்டு குண்டு குலாப் ஜாமுன் சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய்.